வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் வீரப்பன், கூசா முனுசாமி வீரப்பன் அவர்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு சிறு குறிப்பு, அவர் அவர்களை பற்றி நான் கேள்விப்பட்டது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ ஏற்கனவே இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியுதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. தெரியாதவங்க நின்று இந்த வீடியோ பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீரப்பன் வந்து கொலை குற்றவாளி, ஆள் கடத்தல்காரர், யானை தந்தம் கடத்துறவர், சந்தன மரம் கடத்துறவர், அவ் ஏகப்பட்ட வழக்குகள் அவர் மேலே இருக்குது. அவர் வந்து மூணு ஸ்டேட்டு தேடின ஒரு பெரிய ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவர் வந்து தன்னோட பாதுகாப்புக்காக யாரையுமே நம்பினதா இல்லை, யாரையுமே நம்ப மாட்டார். காலையில் கண் முழிக்கும் போது கடவுளை கும்பிட்டுட்டு தான் அவர் கண் முழிப்பார். இரவு தூங்கும் போதும் தன்னோட கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு தான் அவர் தூங்குவார். கூடி இருக்கிற கூட்டாளிங்களை அவர் ஒருபோதும் நம்பினதே கிடையாது. சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கறவங்களை கூட அவர் நம்பினதே கிடையாது. அவர் பயன்படுத்திய எல்லா பொருட்களுமே அவர் கைப்பட தயாரிச்சதாக தான் இருக்கும். இப்போ யாராச்சும் வந்து நம்ம போய் சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா அந்த ஆள் அவருக்கு நம்பிக்கைக்குரிய ஆளாக இருக்கணும். அந்த சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா அது அந்த அரிசியும் அந்த பருப்பு அவங்க வாங்கி கொண்டு வந்து கொடுக்குற எல்லா பொருளையும் கண்டிப்பாக ஒரு தடவைக்கு பத்து வாட்டி அலசி ஆராய்ஞ்சிட்டு ஃபஸ்ட்டு அதை சமைச்சு ஒரு அணிலுக்கோ இல்லை வேற ஏதோ ஒரு சிறு விலங்குக்கோ கொடுத்துட்டு ஒரு மணி நேரம் கழித்து தான் அதை அவர் சாப்பிட ஆரம்பிப்பார். அந்த மாதிரி எவ்வளோ ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ அவ்வளோ தூரம் கேர்ஃபுல்லாக இருந்தார். அவரை சுற்றியும் எங்கேயும் பாம்பு பூச்சி புழு எங்கேயும் வராத அளவுக்கு ஒரு சேஃப்டியான இடத்துல தான் தன்னோட கூட்டாளிகளோட போய் படுப்பார். தன்னோட தன்னோட கூட்டாளிகளோட சேர்ந்து உட்காருவார். அப்படி மீறி அவருக்கு தெரியாமல் சில விஷயங்கள் நடந்து நடக்குதுன்னு அறிகுறி தெரிஞ்சதுன்னா அவருக்கு வந்து முன்கூட்டியே அறிகிற மாதிரி பக்குவம் நிறைய இருக்கு. ஒரு விலங்குனா ஒரு யானைனா அது மாதிரியே அவர் சவுண்ட் பண்ணுவார். ஒரு குயில்னா அந்த குயில் மாதிரியே சவுண்ட் பண்ணுவார். இப்போ குரங்கு எப்படி வனவிலங்குல தாவுதோ அந்த குரங்கு மாதிரியே சவுண்டு பண்ணுவார். அதாவது அந்த விலங்குகளோட பழகி பழகி அந்த விலங்குகளோட பாசை இவர் கற்றுக்கிட்டாரு. அது எங்க இருந்தாலும் இவருக்கு சேஃப்டியா இருக்கிற மாதிரி அந்த சூழ்நிலை உருவாக்கிக்குவார். தன்னுடைய கூட்டாளிகளான எல்லாத்துக்கிட்டையும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் சத்தம் போட்டு அவர்களை திட்டினதா இல்லை. ஏன்னா அவர்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக தான் இருந்திருக்காரு கடைசி வரலுமே. அதனால தான் அந்த கூட்டாளிகள் எல்லாருமே வீரப்பனுக்கு எந்த துரோகமும் கடைசி வரல அவங்க நினைக்கலன்னு நினைக்கிறேன். அவர் வந்து தூங்கும்போது கருங்குரங்கு ரத்தத்தை சுற்றி வர எல்லா மரத்துலையும் தடவிட்டு தான் தூங்குவார். தூங்கும்போது அந்த மாதிரி தடவிட்டு தூங்குனாங்கன்னா கெட்ட அந்த வாடைக்கு கெட்ட மிருகங்கள் எதுவும் உள்ளே வராது, பாம்பு பூச்சி கூட அந்த வாசத்துக்கு வராது அப்படிங்கிறது வந்து ஒரு இது. அது போல அவர் சமைக்கும்போது மலை மேலே சமைச்சிட்டு இருந்தாருன்னா புகை வந்தால் கீழே இருந்து தெரியும்ல, அதனால வந்து புகை வந்து தெரியக்கூடாதுங்கிறதுக்காக செம்புளிச்சா மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்தை வெட்டி தான் அதில் தான் சமையல் செய்வார். அதில் சமையல் செஞ்சாதான் புகை வெளியே வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவர் கற்று வச்சிருக்காரு. அந்த அதில் தான் அவர் சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவார். கீழே இருக்கிற ஆளுங்களை மேலே வந்து கூட்டிட்டு வர்றதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்பு கூட்டிட்டு வர குரூப் வந்து கீழே இருந்து வர ஆளு கரெக்டான ஆளா, நம்ம கிட்ட ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு போக வராரா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் அவங்கள கூப்பிட்டு ஒரு வாட்டிக்கு அவர் ஃபர்ஸ்ட் அவர் சந்திக்க மாட்டாரு. அவருக்கு பின்னாடி இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் ஒரு ஒரு இன்டர்வியூ எடுத்து கடைசியா எல்லாம் ஓகே, இவர்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, இவர் கண்டிப்பா நம்மளை பார்க்க தான் நம்மளுக்கு உதவி தேசி தான் வந்திருக்காருன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணா மட்டும்தான் வீரப்பன் வந்து அவரை சந்திப்பார். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கேட்டு, ரெண்டாவது கேட்டு, மூணாவது கேட்டு, நாலாவது கேட்டுங்கும் போதே அவரை அவரை வந்து முடிக்குட்டுருவாங்க. அவர் வந்து அவரோட பேச அவர் விருப்பப்பட மாட்டார். இன்னொரு என்னன்னா, மாரியம்மன் பாட்டுனா வீரப்பனாருக்கு நல்லா எனர்ஜியான டான்ஸ் ஆடுவார் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அது போல அவர் எப்பயுமே சரி கோணிப்பைக்குள்ளதான் தூங்குவார். கோணிப்பைனா அதாவது வந்து கோணிப்பையை நல்லா மெத்த மாதிரி தைச்சி அது மேலே படுத்தான் தூங்குவார். தூங்கும்போது கூட கூட இருக்கிற கூட்டாளிங்களுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் விடுவார். நீ ஒரு மணி நேரம் பாரு, நான் ஒரு மணி நேரம் பார்க்குறேன், அந்த மாதிரி ரெஸ்ட் விடுவார். அப்படி ஒரு பாதுகாப்பில் இருந்தார். அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏதோ ஒரு போலீஸ்காரங்க கீழே வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சா அங்க இருக்கிற பறவைகள் சத்தர கத்துற சத்தத்தை கேட்டோம், அங்க இருக்கிற அந்த பூச்சிகள் சத்தத்தை கேட்டோம், இங்க பத்து கிலோமீட்டருக்கு இந்த பக்கமே உஷாராயிருவாரு. அந்த மாதிரி இருக்கிறனால தான் அவங்க பத்து கிலோமீட்டர் தள்ளி வரும்போது இவர் இன்னும் பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போயிடுவார். அதாவது ஒரு மனுஷன் வந்து ஒரு நிமிஷத்துக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தாலும் மலை ஏறுற மாதிரி இருந்தா அவங்க வந்து நாற்பது ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் ஒரு நிமிஷத்துக்கு. ஆனால் வீரப்பனார் வந்து அறுபது ஸ்டெப் எடுத்து வைப்பார். ஒரு செகண்டுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பார் மலை மேலே ஏறும்போது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு இருந்தங்காட்டி தான் அவரால் அவ்வளவு நாள் வெளியே வந்து மலை மேலே இருக்க முடிஞ்சுது. ஆனால் இன்னும் ஒன்று சொல்லப்போனால் அவர் வந்து எல்லாத்துக்கும் கெட்டது செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லா மக்களும் நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ கேள்வி என்ன எழுப்பப்படுதுன்னா, ஒரு அவர் சந்தன மரம் கடத்தினாரு, யானை தந்தம் கடத்தினாருன்னு சொல்லி வெட்டினாரு கடத்தினாருன்னு சொல்றாங்க. ரைட்டு, ஓகே, அதை க வெட்டினாரு கடத்தினாருன்னு வச்சுக்கலாம். ஆனால் அதை வாங்கினவங்க யாருன்னு சொல்லி இதுவரையிலும் எந்த நியூஸும் சொல்ல, எந்த ஒரு பேப்பரும் சொல்ல, யாருமே சொல்லலை. ஆனால் அதை வெட்டி வெட்டி அவரே வச்சுக்கிட்டாரு. வச்சிருந்தா அவருக்கு பணம் ஏது, எங்காச்சும் வித்து தான் இருக்கணும், அந்த வித்தது எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேள்வியும் எழுப்ப தான் செய்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அவரும் ஒரு மாவீரன் தானே. ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் அவர் இறந்துட்டாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சது இன்னும் நிறைய இருக்குது சொல்லலான் இருக்கேன். ஆனால் அது இந்த வியூஸ் இந்த வீடியோக்கு எப்படி வியூஸ் போகுதுன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லலான் இருக்கிறேன். Thank you.
சூப்பருங்கப்பா. ம்.